பாரிஸில் நடைபெற்று வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினேழாம் பாராலிம்பிக் போட்டிகள் இந்திய அணி தற்போது வரை இரண்டு தங்கம் உட்பட பதினோரு பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முன்னேறி வருவது மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிப்பதாகவும், ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போன்ற போட்டிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு பதக்கங்களை வென்ற தடகள வீராங்கனை என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ள பிரீத்தி பாலுக்கு தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பக்கத்தில், மகளிருக்கான பத்து metre air rifle standing S H one துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை அவனி லெகாராவுக்கும், ஆடவர் ஒற்றையர் எஸ் எல் த்ரீ பேட்மிண்டன் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ள இந்திய வீரர் நிதிஷ்குமாருக்கும் தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்துள்ளார். இதேபோன்று மகளிர் ஒற்றையர் எஸ் you five badminton போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய வீராங்கனை துளசிமதி முருகேசன், ஆடவருக்கான உயரம் தாண்டுதல் டி ஃபார்ட்டி செவன் போட்டியில் இந்திய வீரர் நிஷாத் குமார், வட்டி எறிதல் எஃப் ஃபிஃப்டி சிக்ஸ் போட்டியில் இந்திய வீரர் யோகேஷ் கத்தூனியா மற்றும் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீரர் மணிஷ் நர்வால் ஆகியோர் வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை புரிந்திருப்பதற்கு தனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மகளிருக்கான ஒற்றையர் எஸ் you five badminton போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய வீராங்கனை மனிஷா ராமதாஸ் பத்து metre air rifle standing S H one துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மோனா அகர்வால், பத்து metre air pistol S H one துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை ரூபினா பிரான்சிஸ், இருநூறு மீட்டர் டி தேர்ட்டி ஃபைவ் ஓட்டப்பந்தயம் மற்றும் நூறு மீட்டர் டி தேர்ட்டி ஃபைவ் ஓட்டப்பந்தயத்திலும் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால் ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். அதிலும் குறிப்பாக ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போன்ற போட்டிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு பதக்கங்களை வென்ற தடகள வீராங்கனை என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ள பிரீத்தி பாலுக்கும், பாரிஸில் நடைபெற்று வரும் பாராலிம்பிக் போட்டியில் இதுவரை இரண்டு தங்கம், நான்கு வெள்ளி, ஐந்து வெண்கலம் உட்பட பதினோரு பதக்கங்களை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் அனைத்து வீராங்கனைகளுக்கும் வீரர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தமது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.